ஹலோ காய்ஸ், நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க எனக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த குட்டிமா குட்டிமான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. அதை நான் சைடில் ஃபுல்லாக ஷோ பண்ணுறேன், அது பாருங்கள். இந்தமாரி வந்து உங்களுக்கு வந்து 10K Instagram followers வேணுமா 299, 50K வேணுமா 499. இப்போ நான் என்ன பண்ணேன், ஒரு ஆஃபர்னு சொன்னாங்க. சரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 499க்கு 100K Instagram followers வந்து கொடுப்பேன்னு சொன்னாங்க. அதேமாதிரி உடனே உங்களுக்கு வந்து 1 ஹவரில் வந்து உங்களுக்கு வந்து ஃபாலோவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிடுவாங்க சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பே பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. நானும் என்ன பண்ணிட்டேன், பே பண்ணிட்டேன். சரி நம்மளுக்கு வந்து 1 லட்சம் பேர் கிடைக்க போகிறாங்களே, சும்மா பசங்க கெத்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் 500 ரூபா பே பண்ணிட்டேன். அதுவும் நான் ஷோ பண்ணுறேன், லைனாக போட்டுருக்கேன், அதுவும் பாருங்கள். சரி ஒரு மணி நேரத்தில் ஏறுன்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு 4 மணி நேரம் ஆச்சு. மறுபடியும் நான் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணேன். ஆன்லைனில் வர்றாரு, பார்க்குறாரு, இன்னொரு ரெஸ்பான்ஸ். சரி இன்னொரு நான் என்ன பண்ணேன், ஒரு 2 நாள் கழிச்சு திரும்பி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கால் பண்ணேன். கால் பண்ண மறுபடியும் என்ன சொன்னார், நீங்கள் வந்து மறுபடியும் வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படின்னு. வாட்ஸ்அப்பில் என்ன டீட்டெயில் இல்லாமல் சொன்னால் 7 நாள் ஆகும் அப்படின்னு. சரி 7 நாள் போனால் 1 லட்சம் ஃபாலோவர்ஸ் இல்லை, அதனால் 7 நாள் ஆகும் போல் அப்படின்னு வச்சு நானும் 7 நாள் ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணால் நான் ஃபோன் பண்ண நம்பர் பிளாக் பண்ணிட்டார். எனக்கு இன்னொரு நம்பர், 2 நம்பருக்கு இன்னொரு நம்பருக்கு கால் பண்ணேன். ஃபோன் பண்ணி அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணி இதுமாதிரி சொன்னது. மறுபடியும் என்ன பண்ணிட்டாரு, வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரி மறுபடியும் வாட்ஸ்அப் பண்ணால் டீட்டெயிலாம் சொன்னேன். அவர் என்ன பண்ணார், மறுபடியும் அந்த நம்பர் பிளாக் பண்ணி விட்டார். நானும் ஃபோன் போடுற ஒரு 15 நாள் ஆகி போச்சு. திரும்பி என்ன பண்ண, ஒய்ஃப் நம்பர்லேருந்து ஃபோன் போடுறேன், பிளாக்கு. என் தங்கச்சி நம்பர்லேருந்து ஃபோன் போட்டு கான்ஃபரன்ஸ் போட்டு அதுவும் பிளாக்கு. இப்போ எந்த நம்பரில் அவனுக்கு ஃபோன் போட்டாலும் நீ என் வாய்ஸை கேட்டான்னா பிளாக் பண்ணிடுறான். இந்த மாதிரி ஃப்ராடு பண்ணுறது எதுக்கு நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணுறீங்க? இந்த குட்டிமான்றவங்களுக்கு இந்த ஃப்ராடு நம்மளாம் நீங்கள் வந்து நீங்கள் ப்ரொமோட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் ஆல்ரெடி சைபர் கிரைமில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இன்னும் அதை வந்து கொடுக்கல. நீங்கள் இந்த மாதிரி பண்ணின்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா ஜெயிலுக்கு போயிடுவேன். அது ப்ரொமோஷன் பண்ணதால நாங்கள் பார்க்குறோம். அவன் எந்த வாயில் எல்லாம் வருதுங்க. நான் அவனை ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், உழைச்சி சாப்பிடுங்கடா, உழைச்சி சாப்பிடுங்க, அப்போ தான் உடம்புல ஒட்டும். மக்களை இவங்க இந்த மாதிரி ஆளுங்களை நான் ஃபர்ஸ்ட் என்ன நிலைமையில தெரியுமாடா உனக்கு? நான் ஆக்சிடென்ட் ஆகி என் வீடியோ எடுத்து பாடுறா தெரியும், யூடியூப் சேனல் sarathmedia போட்டு பாடுறா. 6 வருஷமா ஆக்சிடென்ட் ஆகி வீட்டில் இருக்கேன், என்ன போய் ஏமாத்திடுவேன் நீ? எப்படி நல்லா இருப்பேடா நீ? 500 ரூபாடா, 500 ரூபா தான் எனக்கு இன்னைக்கு உனக்கு ஒரு வாரத்துக்கு மருந்து செலவிடாது எனக்கு. அந்த 500 ரூபா நம்பி தானே உங்ககிட்ட வந்து மக்கள் வந்து பணம் போட்டு இப்போ பண்ணுறாங்க. அப்போ நீ அவங்களுக்கு வந்து உங்களை நம்பி ஃபாலோ பண்ணுறவங்க, நீங்கள் ஒரு உண்மையான விஷயத்த நீங்கள் ப்ரொமோட் பண்ணீங்கன்னா அப்புறம் எப்படி உங்களுக்கு அவங்க நம்பி அவங்க இது பண்ணுவாங்க? அவங்க சரியான கேடு கெட்ட, என்ன சொல்றதுனே தெரியல. என் வாயில் நல்லா வந்துடுது, அப்புறம் வேற யாரா பேசிவிடணும் அப்படின்னு எனக்கு பயமா இருக்கு எனக்கு.
இவன் நல்ல குடும்பத்தை பிறந்தானா இல்லை அவங்க அம்மாவுக்கு தான் இவன் பிறந்தானா? ஃபோன் பண்ணுறான், அட்டன் பண்ணுறான், உடனே இது block block, number busy, number busy, number busy, இதே தான் வருது. நானும் உங்களுக்கு ட்ரை பண்ணுறேன், அதை நீங்கள் பாருங்கள். நான் அந்த இதுவும் நான் போடுறேன் நான். ஓகேங்க, பாய்.